வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. திரைப்படங்களில் வெற்றி பெற்று இருந்தாலும் தன் சொந்த வாழ்க்கையில் கடைசி வரை தாங்க முடியாத பல துயரங்களை அனுபவித்து இறந்து போன திரைப்பட நடிகை சுஜாதா அவர்களை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். கேரளாவை சேர்ந்த சுஜாதா அவர்கள் 1952ஆம் ஆண்டு இலங்கையில் பிறந்தாங்க. அவங்க அப்பா இலங்கையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால எல்லோரும் அங்கே இலங்கையில் இருந்தாங்க. இவங்களுக்கு 16 வயசு இருக்கும்போது இவங்களும் இவங்களோட அப்பா அம்மாவும் குடும்பத்தோட கேரளாவுக்கு வந்துட்டாங்க. சுஜாதாவுடைய அம்மாவுக்கு இவங்க படத்தில் நடிக்க வைக்க ஆசைப்பட்டு இவங்க மலையாள படங்கள் நடிக்க வச்சாங்க. கே. பாலச்சந்தர் அவர்கள் அவள் ஒரு தொடர்கதை படத்திற்காக கதாநாயகியை தேடிக்கிட்டு இருந்தார். அப்போ இவங்க நடித்த மலையாள படத்தை பார்த்து இவங்களோட நடிப்பு பிடிச்சு போகவே இவங்கள அந்த படத்துக்கு கதாநாயகியாக தேர்வு செஞ்சார். 1972ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படம். அந்த படத்தில் சுஜாதா அவர்கள் கவிதா என்ற கேரக்டரில் ரொம்ப நல்லா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை தொடர்ந்து அவர் முன்னணி கதாநாயகியானார். 1976ஆம் ஆண்டு வெளிவந்த அன்னக்கிளி படத்தில் அன்னம் என்கிற கதாபாத்திரத்தில் இவங்க நடிச்சிருப்பாங்க. இந்த படம் வெளிவந்த பிறகு பட்டி தொட்டியெல்லாம் சுஜாதா பிரபலமானாங்க. இவங்க தமிழ் படம் மட்டும் இல்லை, தெலுங்குலேயும் முன்னணி நடிகையாக வலம் வந்தாங்க. தொடர்ந்து நிறைய தமிழ் படங்களில் வாய்ப்பு வந்தது. அவங்க குடும்பம் சென்னையில் குடி வந்துட்டாங்க. தன்னை மேலும் மேலும் பணத்துக்காக நடிக்க சொல்லி வற்புறுத்திக்கிட்டு இருந்த தன் குடும்பத்துக்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு நினைச்சாங்க. சுஜாதாவோட குடும்பம் தங்கியிருந்த வீட்டு மாடியில் குடியிருந்தவர் தான் ஜெயகர் என்பவர். தன்னுடைய குடும்பத்தாரை பற்றி சொல்லும்போது ஆறுதல் சொன்னவர் தான் இந்த ஜெயகர். அவருடைய ஆறுதலான பேச்சை கேட்டு இவர் தன்னை நல்லா பார்த்துக்குவார்னு நம்பி அவரையே திருமணம் செய்ய முடிவு பண்ணி தன் வீட்டாரின் எதிர்ப்பையும் மீறி ஜெயகரை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. 1976இல் வெளிவந்த அவர்கள் படத்தில் சுஜாதாவிற்கு கணவராக வரும் ரஜினி சைக்கோ கணவராக இருப்பார். தன் மனைவி மீது சந்தேகப்பட்டு வார்த்தைகளால் தேள் மாதிரி கொட்டுவார். கிட்டத்தட்ட அவரை மாதிரியே தனக்கும் நிஜ வாழ்க்கையிலும் கணவர் வருவார்னு சுஜாதா நினைச்சிருக்க மாட்டாங்க. 1977ஆம் ஆண்டு அவங்களுக்கு திருமணம் நடந்துச்சு. திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. பணத்துக்காக தன்னை நடிக்க சொல்லி கட்டாயப்படுத்தி என் குடும்பத்தை விட்டு திருமணம் செய்துக்கிட்டால் நல்லா இருக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் அவங்கள திருமணம் செய்துக்கிட்டவர் அவங்க குடும்பத்தாரை விட மோசமாக நடந்துக்கிட்டார். திருமணத்திற்கு முன்பாவது சுதந்திரமாக இருந்தாங்க. ஆனால் திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்கு சுதந்திரம் கூட இல்லை. மறுபடியும் பணத்துக்காக அவங்கள நடிக்க சொல்லி கட்டாயப்படுத்தினார் அவருடைய கணவர். அவங்க கணவரே பணத்திற்காக நடிக்கவும் அனுப்பிட்டு சந்தேகப்பட்டு அடிக்கவும் செய்வார்னு சொல்கிறாங்க. யாரோடவும் பேசக்கூடாது, யாருக்கும் பேட்டி கொடுக்கக்கூடாது, எந்த பொது நிகழ்ச்சியிலும் கலந்துக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களை அடிமை மாதிரி நடத்தினதாக சொல்கிறாங்க. இவ்வளவு கொடுமைகளை அனுபவிச்சும் அவரை விட்டுட்டு வரணும்னு அவங்க நினைக்கலை. கடைசி வரைக்கும் அவர் கூடவே இருந்தாங்க.
அவங்க சிரிச்சுக்கிட்டே இருந்தாலும் அவங்க முகத்தில் ஒரு சோகம் தெரியும். அவள் ஒரு தொடர்கதை, அன்னக்கிளி, அவர்கள், நூல்வேலி, விதி இந்த படங்கள்லாம் அவங்களோட சிறந்த நடிப்பிற்கு ஒரு எடுத்துக்காட்டு. தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டு 2 முறை வாங்கியிருக்காங்க. சிறந்த தமிழ் நடிகைக்கான ஃபிலிம்பேர் விருது 75, 76, 77ன்னு தொடர்ந்து 3 முறை வாங்கியிருக்காங்க. கலைமாமணி விருதும் வாங்கியிருக்காங்க. இருதய நோய் காரணமாக ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி 2011ஆம் ஆண்டு தன்னுடைய 59ஆம் வயதில் சுஜாதா அவர்கள் காலமானாங்க. அவங்களுடைய மகள் மருத்துவராக இருக்காங்க. வாழும்போது தான் நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய மரணத்துக்கு பிறகாவது அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.